நமது செங்குந்த சமுதாய சொந்தங்கள் அனைவரும் நமது சமுதாய கோயில் அனைத்திலும் நமது முருகப்பெருமானின் போர்ப்படை தளபதிகளான வீரபாகு உள்ளிட்ட நவ வீரர்களின் சிலையை நிறுவ வேண்டும் மற்றும் அவருடைய புகைப்படத்தை வைத்து வழிபட வேண்டும். மேலும் நமது சமுதாயம் சார்ந்த கோயில்களில் விழாக்களிலும் நவ வீரர்களின் புகைப்படத்தை அனைத்து பிளக்ஸ்களிலும் பேனர்களிலும் மற்றும் பத்திரிகைகளிலும் நமது குலக்கொடியையும் நவ வீரர்களின் புகைப்படத்தையும் பயன்படுத்த வேண்டும். மேலும் நமது குலக்கொடியை அனைத்து நமது சமுதாய கோயில்களிலும் ஏற்றி வழிபட வேண்டும். செங்குந்த சமுதாயம் சார்ந்த கோயில்களில் கோயில்களின் பெயருக்கு முன்னால் செங்குந்தர் பெயரையும் இணைத்து அழைப்பதில் அளிக்க வேண்டும். செங்குந்தர் மாரியம்மன், செங்குந்தர் காமாட்சி. அந்த தலைமுறையினருக்கு நமது செங்குந்த குல நவவீரர்களின் வரலாற்றை நாம் அனைவருக்கும் கற்பிக்க வேண்டும். அப்போதுதான் நமது சமுதாய வரலாறு அடுத்த தலைமுறையினருக்கு தெரியப்படுத்த முடியும். நன்றி.